வணக்கம். இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக்கோட தான் இன்னைக்கு வந்திருக்கேன். எல்லாத்துக்குமே நாட்டுப்பற்று, மொழிப்பற்று அதெல்லாம் வந்து இல்லாம இருக்கவே இருக்காது. எல்லாருமே சமூக விலங்குன்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு ஒரு கம்யூனிட்டியா, ஒரு சமூகமா சேர்ந்திருந்தாதான் இந்த உலகத்துல வாழ முடியும். அப்படிப்பட்ட சமூகம் தான் நம்மளோட தமிழ் சமூகமும். ரொம்ப ஆதியான சமூகம். எல்லாரும் கூகுள் எல்லாம் பார்த்துட்டு அஞ்சாயிரம் வருஷம்னு சொல்றாங்க. ஆனா நம்மளோட கல்வெட்டுக்கள் அதெல்லாம் வந்து நமக்கு சொல்றதும், இப்ப ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிக்கிறதும் பன்னெண்டாயிரம் வருஷம்ன்றாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கடல் கோள்னால நம்மளோட நகரமே உள்ள போயிருக்கு, அதுலதான் முதல் தமிழ்ச்சங்கம் இருந்தது அப்படின்னு நிறைய விஷயங்கள் வெளியில வந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இங்க வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படின்னா பெரிய பரந்த மனப்பான்மையோட நம்ம இருக்கிறதுனாலதான் எல்லா விஷயத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணி எந்த விதமான வேறுபாடும் இல்லாம சண்டை சச்சரவும் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கோம். தோழமையா இருக்கும், ரொம்ப நட்பா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமே போதும். எல்லாரும் எல்லார் கூடயும் சேர்ந்து இருக்கக்கூடிய பரந்த மனப்பான்மையோட இருந்தோம். அதுதான் நம்ம வந்து ஆதியா நம்ம வந்த ஒரு சமூகம் அப்படின்றதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. ஒரு குடும்பத்துல அம்மா அப்பா தான் இருக்கிறதுலே வயசானவங்க, ரொம்ப மெச்சோர்டானவங்க. அவங்க ஹேண்டில் பண்றதை விட தாத்தா பாட்டிங்க ஹேண்டில் பண்றது ரொம்ப இன்னும் கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, ரொம்ப மெச்சோர்டா இருக்கும். ரீசன் என்னன்னா அவங்க நிறைய விஷயங்களை பார்த்திருப்பாங்க, அவங்களுக்குள்ள நிறைய அக்செப்டன்ஸ் இருக்கும். இதுதான் வந்து காமனான ஒரு விஷயம் இல்லையா? வயசாக ஆக மெச்சூரிட்டி ஜாஸ்தி ஆகும். அப்படி பார்த்தா நம்ம ஆதி பழங்குடினே வச்சுப்போமே, நம்ம கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தோம். ஏங்க அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட தமிழ் சமூகம் உருவாகுச்சுன்னு வச்சுப்போமே, அப்ப நம்ம எவ்வளவு மெச்சூர்டா இருக்கணும். அந்த மெச்சூரிட்டி நமக்கு வந்து இப்ப கம்மியாகுதோ அப்படிங்கிறது சில விஷயங்களை நான் பாக்குறப்ப தெரிஞ்சது. ரொம்ப பெரிய பற்று, இனப்பற்று மொழிப்பற்று இல்லாம எவனுமே வாழ முடியாது. இருக்கணும் கட்டாயம் ஒருத்தனுக்கு ஒரு மூச்சு காற்று மாதிரி. ஆனா அதே சமயத்துல அது மத்தவங்களை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இது வந்து எதுக்காக எனக்கு வந்து திடீர்னு இப்படி மொழிப்பற்று பத்தி வந்தது அப்படின்னா, என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க ரொம்ப சூப்பரான ஒரு புக்கு வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணினாங்க. வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நேற்று நைட்டே வந்து பார்க்கவும் அப்படியே ஆசை ஆசையா படிக்க ஆரம்பிச்சிட்டேன். Treasury of Ancient Tamil Legends. இது வந்து ஒரு கலெக்ஷன் ஆஃப் நம்ம சின்ன வயசுல படிச்ச எல்லா சங்க இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன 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 தொகுப்பு, சில இன்சிடென்ட், இது எல்லாத்தையும் வந்து அழகா வந்து ஒரு ஆர்டிக்கிள் மாதிரியோ இல்ல சின்னதா கதை வடிவம் மாதிரி வச்சுக்கோங்களேன், இதை வந்து அழகா எழுதி கொடுத்துருக்காங்க. எழுதி அதை வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க மிஸ்டர் பி ராஜா அப்படிங்கிறவங்களோட புக். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இவரோட புக்கை நான் வந்து நான் பாக்குறேன். கிஃப்ட் பண்ண என்னோட ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும் அந்த சமயத்துல. நேற்று வந்ததுமே ஆர்வம் தாங்காம இந்த புக்கை நான் படிக்க ஆரம்பிச்சுட்டேன். ரெண்டாவது புக்கே சும்மா நச்சுன்னு நெத்தியில் அடிச்ச மாதிரி ஒரு தலைப்புங்க, never speak ill of any language. இது நமக்கும் பொருந்தும், மற்றவங்களுக்கும் பொருந்தும். இன்னொரு காலத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலம் குறிப்பிடலை, அதுதான் பெரிய தப்பு. நம்ம பண்ண பெரிய விஷயம் என்னன்னா, இப்படி எல்லாம் பின்னாடி நடக்கும் அப்படின்னு ஃபோர்காஸ்ட் பண்ணாம இயரையோ இல்ல குறிப்பிட்ட ஒரு விஷயத்தையோ வந்து டாக்குமெண்ட் பண்றப்போ ப்ராப்பரா டாக்குமெண்ட் பண்ணாம விட்டதுதான் நம்மளுடைய தமிழ் சமூகம் பண்ண மிகப்பெரிய தப்பு. இப்படி எல்லாம் பின்னாடி வருமாடான்னு அவங்க யோசிச்சிருக்கவே இல்லை. பட் பண்ணியிருந்திருக்கணும். ஈவன் நம்ம மேத்தமேட்டிக்ஸ்ல கூட நிறைய பேர் வந்து இது வந்து எங்க நாட்டுல கிரீக்ல கண்டுபிடிச்சோம், அங்க கண்டுபிடிச்சோம், எங்க கண்டுபிடிச்சோம்னா அவங்களோட டாக்குமெண்டேஷன் வந்து ரொம்ப ப்ராப்பரா இருந்தது. நம்ம ஊர்லயே நம்ம வந்து அப்ளை பண்ணிருப்போம், ஆனா அதை டாக்குமெண்ட் பண்ணாத விட்டுட்டோம். எந்த ப்ராப்பர் டாக்குமெண்ட்ல என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்கணும் அப்படிங்கறத விட்டுட்டோம். அதனால முன்னொரு காலத்துல அப்படின்னு தான் சொல்லுவோம். இல்ல இந்த காலத்துக்கு முன்னாடி, அந்த காலத்துக்கு முன்னாடி. இது யாருடைய தவறும் கிடையாது. ஏன்னா அப்பதான் உலகம் வந்து இவால்வ் ஆயிட்டு இருக்கு. அந்த சமயத்துல இந்த மாதிரியான ப்ராப்பரான டாக்குமெண்டேஷன்ஸ் வந்து வந்திருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. அதனால அதையும் நம்ம தப்பு சொல்லவும் முடியாது. இப்ப நம்ம கதைக்கு வருவோம். முன்னொரு காலத்துல அஹ் வடக்குல இருந்து நிறைய பேர் வந்து சான்ஸ்கிரிட்டை போதிக்கிறதுக்காக மதுரைக்கு வந்திருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நிறைய பேர் இப்ப நம்மளும் கத்துக்கிறோம்ல, லாங்குவேஜஸ் கத்துக்கிறோம்ல, பிரெஞ்சு கத்துப்போம், அங்க பிரான்ஸ்ல போய் சர்வே ஆகலாம், ஜெர்மன் கத்துக்கோ, அந்த மாதிரி நிறைய லாங்குவேஜஸ்க்கான இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் நம்ம ஊர்லயும் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன் இன்னைக்கு நம்ம வந்து தமிழ்ல வந்து இங்கிலீஷ் கலக்காம பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாம கூட போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது கரெக்ட் தப்புலாம் வாதிடுறதுக்கு முடியவே முடியாது. கால ஓட்டத்துல மாற்றம் அப்படிங்கிறது தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயம். அப்படி இருக்கிற சாரி அந்த காலத்துல வடக்குல இருந்து வந்து சான்ஸ்கிரிட்டை போதிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதை வந்து நிறைய பேர் விருப்பப்பட்டவங்க போய் கத்துக்கிட்டாங்க. அந்த மொழியினுடைய அழகையும் வந்து ரசிச்சிருக்காங்க. அப்படியேப்பட்டவர் தான் கொன்றன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொண்டன் கொண்டன் அவர் பேர் கொண்டன் போட்டிருக்கு. கொண்டனும் வந்து அந்த சான்ஸ்கிரிட்டை ரசிச்சிருக்காரு. அவருக்கு ரொம்ப ஈர்ப்பாயிடுச்சு அந்த லாங்குவேஜ் மேல, சான்ஸ்கிரிட் மேல. சோ அப்புறம் என்ன பண்றாருன்னா, அவர் ரொம்ப நல்லா ஆழமா கத்துட்ட பிறகு வெளியில போய் டமாரத்தை வச்சுட்டு இருக்கிறதுலயே ரொம்ப உயர்வான மொழி வந்து சான்ஸ்கிரிட் தான், சமஸ்கிருதம் தான், தமிழ் வந்து கம்மியான மொழி அப்படின்ற மாதிரி வந்து டமார் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஊர்ல தான் நம்ம நக்கீரரும் வாழ்றாரு. நக்கீரருக்கு செம்ம கோபம், கனத்த கடுப்போட வந்து சொல்றாரு, அது எப்படி நீ வந்து தமிழை வந்து கம்மியா நீ சொல்லுவ, நீனு சான்ஸ்கிரிட் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போ, அதை வந்து அதுக்காக நீ தமிழை கம்பேர் பண்ணி சொல்லணுமா அப்படின்னு ரொம்ப கோ- கோவமா சொல்லியிருக்காரு. ஆஹ் இவர் சொல்லியிருக்காரு, நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கப்பா, என்னோட எண்ணத்தை நீ யார் மாத்துறதுக்குன்னு சொல்லி கொண்டனுக்கும் இவருக்கும் பெரிய வாக்குவாதம் வந்திருக்கு. உடனே வந்து ஆஹ் நக்கீரர் என்ன பண்ணிருக்காரு, தமிழ் பாடி இறைவனை அழைச்சு சிவனை அழைச்சு இவனுக்கான தகுந்த தண்டனையை கொடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன நிமிஷம் என்னன்ட்டாரு, கொன்றன் வந்து இறந்து போயிட்டார். இறந்து போயிட்டு அந்த ரோட்ல அப்படியே கிடக்குறாரு. கொண்டனோட அப்பா அம்மா வந்து அழறாங்க. அவங்க அம்மா இறந்து போன அந்த கொண்டனை பார்த்து அவங்க அம்மா அழறாங்க. அஹ் மொழியை படிச்சு பேசாதன்னு சொன்னேனே, அது பெரிய பாவம்னு சொன்னேனே, இப்படி நீ அனாதையா செத்து கிடக்குறியே இந்த வீதியில, எங்களை யார் பாத்துக்குவான்னு சொல்லி அவங்க அம்மா பயங்கரமா அழறாங்க. அதை பார்க்கவும் நக்கீரருக்கு வந்து மனசு வந்து உருகிறது. ஆஹா, ஒரு தாயை இப்படி நம்ம கலங்க வச்சுட்டோமே, ஒரு தகப்பனுக்கு வந்து மகன் இல்லாம பண்ணிட்டோமே அப்படின்னு பயங்கர கல கலங்கி போய் நிக்கிறாரு. மறுபடியும் சிவனை நோக்கி துதிச்சு தமிழ் பாடி மறுபடியும் உயிர் பெறுக்கிறாரு. உயிர்த்தெழுந்த கந்தனுக்கு பயங்கர சந்தோஷம், தனக்கு உயிர் வந்துருச்சு அப்படின்னு. இன்னொரு விஷயம், அவருக்கு ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைச்சிருச்சுன்னு பயங்கர சந்தோஷமா துள்ளி குதிச்சுட்டு நக்கீரன்ட்டு போய் சொல்றாரு, ஆஹா, ஒரு மொழி வந்து ஒருத்தனை வந்து உயிரை எடுக்கவும் முடியும், உயிரோட வாழ வைக்கவும் முடியும் அப்படின்னா அந்த மொழி வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதனால அந்த மொழி தான் ரொம்ப சிறந்த மொழின்னு கன்சிடர் பண்ணணும். அப்படி பார்த்தா தமிழால மட்டும்தான் என்னோட உயிரும் போச்சு, இந்த தமிழ் தான் என்னை மறுபடியும் உயிர் பிடிச்சிச்சு, அதனால தமிழ் தான் சிறந்த மொழி, சமஸ்கிருதம் கம்மியான மொழி, அது தமிழை விட கம்மி தான் அப்படின்னு சொல்லவும் நக்கீரனுக்கு பயங்கர கோவம் வருது. இப்பயும் நீ அதே தப்பா தான் செய்யற கொண்டா, ஒரு ஒரு மொழியை வந்து உயர்த்துறதுக்காக இன்னொரு மொழியை தாழ்த்தி பேசுறது மிகப்பெரிய தவறு.
இறைவனை பொறுத்த வரைக்கும் இவனே சொல்லியிருக்காரு, இரண்டு மொழியுமே என்னுடைய கண்கள், இரண்டு கண்கள் அப்படின்றப்போ எந்த கண்ணையும் நம்ம வந்து குறைச்சும் கூடவும் நம்மளால மதிப்பிட முடியாது. அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து இறைவனோட படைப்பை இது சரி அது தப்புன்னு சொல்ல முடியாது. எல்லா மொழியும் அதனுடைய வழியில் அது சிறந்ததுதான். எதையும் சரி தப்பு அப்படின்னு நம்ம பார்க்கவே முடியாது. எதுலையுமே இது உயர்வு இது தாழ்வு நம்ம பார்க்கவே முடியாது. எல்லாத்துலயுமே அதனுடைய நன்மைகளும் இருக்கும், அதனுடைய தீமைகளும் இருக்கும். அப்படிதான் மொழி மொழி உள்பட எல்லா படைப்புகளுமே அப்படிதான் இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்மளுடைய பெரியவங்க அந்த காலத்திலவே இந்த மாதிரியான டிஸ்பியூட்ஸ் வந்தப்பவே அதுக்கான ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? எதுவுமே நம்ம உருவாக்குனது இல்லை. நம்ம உருவாக்குனதுலயே ஆயிரம் குறை இருக்கிறப்போ இறைவன் உருவாக்குறத நம்ம எப்படி தரம் பிரிக்க முடியும்? என்னுடைய மொழி தான் சிறந்தது, கரெக்ட், என்னுடைய மொழி மிகச்சிறந்தது, அதுல எந்த தவறும் இல்லை, அதனால உன்னுடைய மொழி கம்மி அப்படின்னு யாரையும் கீழே மதிப்பிடக்கூடாது அப்படிங்கறத நம்ம பெரியவங்க முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அந்த அந்த வழி வந்த நம்ம எவ்வளவு மெச்சோர்டா எவ்வளோ ஒரு பெரிய மனப்பான்மையோட இருக்கணும் அப்படிதானுங்க. அதுதாங்க கிடைச்சதுன்னா இந்த புக் வாங்கி படிங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்களுக்கு படிக்கக்கூடிய ரொம்ப அருமையான புக்கு. நம்ம நிச்சயம் நம்ம படிச்சிருப்போம், நம்மளோட காலேஜ்லயே படிச்சு முடிச்சிருப்போம். மூணு வருஷம் தமிழ்ல வேற என்னத்தை கத்துக் கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான். முடிஞ்சுன்னா அந்த தமிழ் புக் எல்லாம் கிடைச்சதுன்னா போய் எடுத்து படிங்க.